AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு இடுப்பில் சேவலுடன் காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு முருகனுடைய தலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது தந்தைக்கே உபதேசம் செய்த அந்த வடிவேலன் வந்து தன்னுடைய கொடியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த சேவலை வந்து கையில் ஏந்தி காட்சியளிக்கக்கூடிய இடத்தை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முருகப்பெருமான் வந்து ஒரு முறை வந்து பிரணவ மந்திரத்துக்கு பொருள் அறியாத அந்த மும்மூர்த்திகளையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துடுறாரு. அவளுடைய தொழிலையும் தான் ஆட்கொண்டு பிரம்ம சாஸ்தாவாக அவர் வந்து பூலோகத்துக்கு வராரு. இந்த மாதிரி பூலோகத்துக்கு வரப்போ அவர் வந்து இந்த கொல்லிமலையினுடைய அடிவாரத்தில் இருக்கக்கூடிய அந்த பேளுக்குறிச்சி அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இந்த பெருமான் வந்து குடிக்கொண்டு இருக்கார். இங்கே இருக்கக்கூடிய முருகனுக்கு வந்து வல்வில் ஓரி அப்படிங்கிற அந்த சேர மன்னன் வந்து கோவில் கட்டி கூவைமலை பழனி ஆண்டவர் அப்படின்ற பேர் வந்து வந்து அவர் கட்டின அந்த கோவில் அந்த இருக்கக்கூடிய அந்த இடம் கூவைமலைன்னு அழைக்கப்பட்டது. அங்கே இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுக்கு வந்து பழனி ஆண்டவர் அப்படிங்கிறது தான் வந்து பேர். இந்த கூவை என்பது வந்து கழுகை போன்ற ஒரு பறவை. அதாவது இந்த கூவை மலை அப்படின்றதுக்கு ஏன் பேர் வந்தது அப்படின்னாக்கா, கொல்லிமலையிலேருந்து இந்த பேளுக்குறிச்சி இந்த கூவை மலையை நம்ம பார்க்குறச்சே அது வந்து ஒரு கழுகு வந்து தன்னுடைய சிறகை விரித்து பறப்பது போல காட்சி அளிக்குமா. அதனால தான் அந்த கூவை மலை அப்படிங்கிறது வந்து அந்த கூவைங்கிறது ஒரு பறவை. இதற்கு அதனால தான் வந்து இந்த கூவை மலைங்கிற பேர் வந்து. இந்த தருள் தலத்தில் வந்து அருள்பாலிக்கக்கூடிய முருகபெருமான் வந்து எப்படி இருக்காருனாக்கா, தலையில் கொண்டையும் வேங்கை கிரீடம் மற்றும் கொன்றை மலரை அணிந்து கொண்டிருக்கின்றார். ஒரு வேடனை போட்டு வந்து காட்சியளிக்கிறார். இவர் வந்து வெறும் மூன்று அடி சிலை தான் இவர். இவர் காலில் வந்து தண்டை போட்டுட்டு இருக்காரு. அதே மாதிரி காலணியும் அணிஞ்சிட்டு இருக்காரு. இடுப்புல வந்து கத்தி, இடது கையில வந்து வேல் கொண்டு அருள் புரிகிறார். ஏன்னா இவர் வந்து வேடன் போன்ற ஒரு தோட்டத்தில் இருக்கிறதுனால இவருக்கு கத்தி அப்புறம் வந்து வேல் எல்லாம் கையில் வச்சுட்டு இருக்கார். மேலும் வந்து இங்கே வந்து இந்த முருகனை வந்து நம்ம இடப்புறமாக இருந்து தரிசனம் பண்ணாக்கா பெண்ணாகவும், வலப்புறமாக இருந்து தரிசனம் பண்ணுறப்போ ஆணாகவும் வந்து இவர் காட்சியளிக்கிறாராம். இந்த எந்த தலத்திலும் இல்லாத அதிசயமாக ஒரு விஷயம் இந்த கோவில் என்னன்னாக்கா, முருகப்பெருமானுடைய கொடியில் இருக்கக்கூடிய அந்த சேவலை வந்து இவர் தன்னுடைய கையில வந்து ஏந்தி தனது இடுப்போடு அணைத்தபடி இந்த கோவிலில் வந்து அவர் வந்து காட்சி கொடுக்கிறார். இது வந்து ஒரு இந்த கோவிலுடைய ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் உள்ள மலை இடுக்குல வந்து ஒரு சுனை இருக்கு. அதுக்கு பேர் யானைப்பாழி அப்படின்னு பேர். இந்த சுனையில் வரக்கூடிய அந்த நீரை வந்து யார் குளிக்கிறாரோ, அதாவது தோல் மற்றும் எலும்பு நோய் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து இந்த சுனை நீரில் வந்து குளிச்சாக்கா அது விரைவில் குணமடையும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வந்து இந்த தீர்த்தத்தில் நீராடினாக்கா அவர்களுக்கு கட்டாயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இதுதான் வந்து கையில் சேவலுடன் காட்சியளிக்கக்கூடிய அந்த கூவைமலை முருகனுடைய ஒரு வரலாறு. மீண்டும் வந்து வேறொரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.